அஸ்வினையும் கான்ட்ரவர்சியையும் பிரிக்கவே முடியாது என்று தாங்க சொல்லணும். இவர் இருக்கிற இடத்துல டெஃபினட்டாக சர்ச்சை பிரச்சனைகள் மேலோங்கும் என்றே சொல்லலாம். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இங்கிலாந்து முட்டைக்கோஸ் நடுவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய என்னங்க சொல்கிறது ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்காரு. அஸ்வின் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட் பண்ண முடியாதுன்னு கடைசி நேரம் கடைசி மணித்துளி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு சாதகமாக அந்த முட்டைக்கோஸ் நடுவர் வந்துட்டு செயல்பட்டார் என்றே சொல்லாங்க. ஏன்னா கடைசி நேரம் ஆடுகளம் வந்துட்டு என்னங்க சொல்கிறது அதாவது பவுலிங்க்கு சாதகமாக இருந்தது, ஓகேவா, குறிப்பாக ஸ்பின்னருக்கு சாதகமாக இருந்தது. இங்கிலாந்து நடுவர் இதை புரிஞ்சு என்ன பண்ணார்னு தெரியல, கிரிக்கெட் விதிமுறையவே மாற்றிட்டாருங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. அஸ்வின் நான் பேட் பண்ண மாட்டேன், என்னடா நீ ரூல்ஸ் போடுற, உனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறவியா, உங்கள் டீமுக்கு சாதகமாக நீ மாற்றினேன்னா எங்களால் பேட் பண்ண முடியுமா? இப்படி கடைசி மணித்துளி மேட்ச் முடியும் போது டே ஒன் கம்ப்ளீட் ஆகும்போது மிகப்பெரிய மோதலுங்க. அஸ்வின் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் என்ன சொல்கிறது உண்மையான நிதர்சனம் என்றே சொல்லலாம். என்ன சொல்கிறது அதாவது உண்மைக்கு குரல் கொடுக்குறாருங்க தைரியமாக. அந்த விதத்தில் அஸ்வினை பாராட்டி ஆகணும். ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்த Rohit Sharma வே கேட்க அச்சப்பட்டார், ஓகேவா. ஆனால் வந்துட்டு அஸ்வின் விடலைங்க, நீ ரூல்ஸை மீறினா நான் ரூல்ஸ் ராமானுஜன்டா, கண்டிப்பாக வந்துட்டு தட்டி கேட்பேன்னு சொல்ல, ஓகே என்ன நடந்ததுன்னா முதல் நாள் கம்ப்ளீட் ஆகும்போது முந்நூற்றி அறுபத்தி ஆறு ரன் இந்தியா அடிச்சிருக்காங்க. இந்திய மானத்தை காத்தது வந்துட்டு உங்களுக்கே தெரியும். இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. ஓகேங்க, அதாவது டெஸ்ட்டை பொறுத்தவரை டே ஒரு நாளில் வந்துட்டு தொண்ணூறு ஓவர் தான் போடணும், ஓகேவா. இடையில இந்த மழை வெயில் பேல் லைட்டு இந்த காரணமாக மேட்ச் தடப்பட்டதுன்னா ஒரு எண்பத்தஞ்சு ஓவர் போடுவாங்க. அடுத்த ஓவர் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ஓவரை சேர்த்து போட்டுருவாங்க. இதுதான் டெஸ்ட் கிரிக்கெட் ரூல்ஸு. ஆனால் இன்றைக்கி வெயில்லாம் நல்லா தாங்க அடிச்சது, சுள்ளுன்னு அடிச்சது, தொண்ணூறு ஓவர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, அதோட முடிஞ்சுது, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு வந்துட்டு தொண்ணூறு ஓவர் தான். ஆனால் அந்த கடைசி நேரம் வந்துட்டு ஸ்பின்னருக்கு சாதகமாக இருந்ததுனால அந்த முட்டைக்கோஸ் நடுவர் இங்கிலாந்து அந்த புஜு புஜுன்னு இருப்பாருங்க, புஷ்ஷுன்னு பூரி பூரி வீங்கின மாதிரி, அவர் என்ன பண்ணார், எக்ஸ்ட்ரா மூணு ஓவர் நீங்கள் வீசலான்னு இங்கிலாந்து பவுலர்ஸ் கிட்ட சொல்ல, அதாவது பாருங்கள் இங்கிலாந்து நாட்டுக்கு அவங்க தாய்நாட்டு நடுவர் வந்துட்டு சாதகமாக செயல்படுறாரு, எப்படியா ஒரு ரெண்டு மூணு விக்கெட் போகும்னு சொல்லிட்டு மூணு ஓவர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காருங்க. அஸ்வின் இதை தான் பார்த்துட்டு, ஏன்டா ஒரு நாளைக்கு தொண்ணூறு ஓவர் தானே, நீ நீ படிச்சிருக்கியா இல்லையாடா அம்பேருக்கு, ஏன்டா இப்படி கோமூட்டித்தனமாக வந்துட்டு எக்ஸ்ட்ரா மூணு ஓவர் கொடுக்குற அப்படின்னு காரசாரமான விவாதம். அதுக்கப்புறம் தான் Rohit Sharma வுக்கே புரிஞ்சுது, அது அது எப்படா என்ன மானாவுக்குடா எக்ஸ்ட்ரா மூணு ஓவர் கொடுக்குறீங்கன்னு, அந்த முட்டைக்கோஸ் நடுவரை விட்டுறாதீங்கன்னு அஸ்வின் கிட்ட அவர் ஒரு ஹிண்ட் கொடுக்குங்க. ஆனால் தொண்ணூற்றி மூணு ஓவர் வீசப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூம் போகிறவரை அந்த முட்டைக்கோஸ் நடுவரை பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுக்கிட்டே போனார் என்றே சொல்லலாம் அஸ்வின். இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக வெடிக்க போகுது. ஏன்னா இங்கிலாந்து நடுவர் இங்கிலாந்துக்கு சாதகமாக செயல்பட்டிருக்காருங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு நாளில் வந்துட்டு தொண்ணூறு ஓவர் போடலாம், ஆனால் எக்ஸ்ட்ரா மூணு ஓவர் ஆடுகளம் கிரிட்டிக்கலாக இருக்கும், ஒரு மூணு விக்கெட் எடுத்தால் நம்ம தாய்நாடு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு இங்கிலாந்து நடுவர் செயல்பட்டது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்குங்க. டெஃபினட்டாக வந்து வந்துட்டு இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அஸ்வினே சொல்லியிருக்காரு அவருக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும்னு. இந்த கான்ட்ரவர்சி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கிலாந்து நடுவரோட இந்த மோசமான செயல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.